அந்த வீடியோ ஆக்சுவலாக கட் ஆகிடுச்சு பாதியோட. அதோட கண்டினியூஷன் தான் இது. மேரேஜ்ன்றது ஆக்சுவலாக நீங்கள் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டீங்க, எக்கனாமிக் வைஸாக நீங்கள் என்ன பண்ணணும் அடுத்தது? உங்கள் கையில் படிப்பு இல்லை, டிகிரி இல்லை ஆக்சுவலாக, ஓகேங்களா? அப்போது என்ன பண்ணு என்ன பண்ண முடியும் உங்களால்? ஆஃப்டர் டிகிரி இல்லை, எஜுகேஷன் இல்லைன்னா உங்களோட எக்கனாமிக் என்ன இருக்கும்? இப்போ படித்தவங்களே எத்தனை பேர் இருக்காங்க? இதில் மேலே வர்றதே வந்து ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு காம்படிஷன் ஹெவியாக இருக்குது, ரொம்ப ஹெவி காம்படிஷன். ஒரு படித்த ஒரு வேலைக்கு ஒரு டேலண்ட்டுக்கும் எஜுகேஷனுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் வேறு. ஃபஸ்ட்டு அதை பிடிச்சிங்க. இப்போ டேலண்ட்டாக இருக்கிறவங்க அவங்களோட சீக்ரெட்டு இல்லை அவங்களோட இது ஒரு இப்போது லெவன்ஸே எடுத்துங்களேன், கிரிக்கெட் பிளேயரு ஆக்சுவலாக லெவன்ஸ் எடுத்துங்க, நூற்றி நாற்பது கோடி பேரில் பதினோரு பேர் வர்றதே எவ்வளோ கஷ்டம், வெறும் பதினோரு பேர், ஓகேங்களா? ஸோ அந்த காம்படிஷன் இருக்குது. இப்போ எஜுகேஷன் ஒரு வேலை எடுத்துக்கங்க, ஒரு நல்ல ஒரு மேனேஜர் வேலைன்னு எடுத்துக்கங்க. அப்போ நூற்றி நாற்பது கோடி பேரில் எத்தனை பேர் அந்த இடத்துக்கு போட்டி போடுவாங்க? இப்போ உங்கள் லைஃப் வந்து நீங்கள் அங்கே லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆஃப்டர் வந்து நீங்கள் கஷ்டப்படுவீங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எதில் ஃபோக்கஸ் பண்ணணுன்னு பாருங்கள், படிங்க, படிச்சுட்டு நல்லா ஒரு வேலைக்கு போங்க. அதுதான் வந்து நீங்கள் இந்த நாடு முன்னேறணும், க்ரோ ஆகணுன்றதெல்லாம் இருக்குல்ல. ஆக்சுவலாக இன்னும் முன்னேறல, இன்னும் இது பண்ணலன்னு இருக்கீங்களா, அதுக்கான ரீசன் இது. மேஜரான செக்யூரிட்டி ரீசனில் இது ஒரு ரீசன், ஓகேங்களா? ஒரு நாட்டை வந்து நீங்கள் கொலாப்ஸ் பண்ணுறதுல இப்படியும் பண்ண முடியும். யங்ஸ்டர்ஸை வந்து கொஞ்சம் இது பண்ணி விட்டிங்கன்னா ரெண்டு மூணு நிறையா ஃபேக் நியூஸஸ் இருக்கும். அதில் ஒன் ஆஃப் the வழி இதுவும் இருக்குது. ஆக்சுவலாக சின்ன வயசில் கரெக்டான அந்த இந்தியாவோட மேஜர் இப்போ இருக்கிற பொட்டென்ஷியலே வந்து யங்ஸ்டர்ஸ் தான். உங்களை வந்து இதே மாதிரி நல்லா நமக்கு என்ன வேணும், ஒரு நல்ல ஒரு எஜுகேஷனாக நல்லா படித்த அறிவார்ந்த அறி நீங்கள் லவ்ன்ற சயின்ஸுன்னு போகிறோம்ல நம்ம, அப்போ சயின்ஸுன்னு போகிறப்போ உங்களுக்கு என்ன வேணும்? மேஜராக எஜுகேஷன் வேணும். அங்கே நீங்கள் வந்து அந்த எஜுகேஷன் பேஸ்டில் நீங்கள் இது பண்ணால் தான் உங்களால் என்ன பண்ண முடியும், டெவலப் பண்ண முடியும். அப்போ நீங்கள் அந்த எஜுகேஷன் பண்ணாமல் அந்த இடத்துல லவ் பண்ணி நான் லூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா எத்தனை பேர் நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்றதை விட டேட்டா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆக்சுவலாக நான் டேட்டா ஷோ பண்ணல, செக் பண்ணி பார்த்ததில் கொஞ்சம் ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆக்சுவலாக லவ் பண்ணி நாங்கள் மேரேஜ் பண்ணிட்டோன்றத அவங்களோட எஜுகேஷன் டேட்டான்றதை எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்களோட ரன்னிங் லைஃப் இருக்குல்ல, லவ் பண்ணி போயிட்டு அவங்களோட ரன்னிங் லைஃப் இருக்குல்ல, அவங்களோட எக்கனாமிக் சேலரியோட லென்த்தை எடுத்து பாருங்கள்.
அப்போது நூற்றி நாற்பது கோடி பேரை நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், டெவலப் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப இதுவாக இருக்குது. க்ரோ ஆக முடியாது ஆக்சுவலாக. இன்னுமே நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதான், ஏழை ஏழை நாடாக இருந்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இதுவும் ஒன் ஆஃப் the reason ஆக்சுவலாக. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பாருங்கள். லவ் பண்ண வேணாம், மேரேஜ் பண்ண வேணாம்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு கட்டத்தில் நீங்கள் மேரேஜ் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? அப்படின்ட்டு பட்சத்தில் என்ன பண்ணுங்கள், படிங்க, படித்து டிகிரி வாங்குங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு லே ஜாப் இது பண்ணிக்கங்க, எக்கனாமிக் வைஸாக க்ரோ ஆகுங்க. அதுக்கப்புறம் தான் லைஃப் இருக்கும். இல்லைனா வந்து லவ் பண்ணுறேன் இது பண்ணுறேன்லாம் சுற்றிட்டு இது பண்ணுறத எந்த இதுவும் இருக்காது, பொட்டன்ஷியலும் இருக்காது. வேணால் நூற்றி நாற்பது கோடி பேரில் ஒரு பத்து பர்சன்டேஜில் கடைசியாக ஒரு இருந்துட்டு போயிடலாம், ஏதோ அப்படி வேணால் இருக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எல்லாருக்கும் happy valentine's day. லவ் பண்ணிங்கன்னா மேரேஜ் பண்ணுங்க, ஓகேவா? பாதியில் இந்த லவ் பண்ணிட்டு ஏமாற்றிட்டு போகிறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது ஆக்சுவலாக. இது பேக்ரவுண்டில் அவங்களுக்கே தெரியாமல் யங்ஸ்டர்ஸை வந்து ஏமாற்றி இது பண்ணுற ராங்கான வழியில் கூட்டிகிட்டு போகிறவங்க இருக்காங்க. வேலன்ஸ் டேன்ற அன்னைக்கு, லவ்வர்ஸ் டேன்ற அன்னைக்கு இதை தெரிஞ்சுங்க. பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் இது பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு ஒருத்தவங்க நம்ம பார்க்குறோம், பிடிச்சிருக்கு பழகிறீங்க அப்படின்னா ஓகே அது. பட் ஆஃப்டர் லைஃப் இருக்குல்ல, லைஃப் ரன் பண்ணணும்ல, பேசிக் திங்ஸ் ஒரு நாடாக இதுதான் பார்க்கும் ஆக்சுவலாக. நீங்கள் இண்டிவிஜுவல் பர்சனாக நீங்கள் ஆயிரம் சொல்லலாம். இதுக்கு ஆக்சுவலாக லவ் பண்ணுறோன்னொடனே கொண்டு வந்து முன்னாடி என்ன வைப்பாங்க, ஜாதின்றதை ஒன்று எடுத்துகிட்டு வந்து எந்த டிபேட் போனாலும் சரி, யார்கிட்ட போனாலும் சரி, ஜாதின்னு எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வைப்பாங்க. இது சும்மா ஆக்சுவலாக ஜாதின்றது என்னன்றதை நம்ம பார்த்தோம். படித்து முன்னேறணும், எஸ்சி எஸ்டி பிசி ஓகேங்களா, க்ரோ ஆகணுன்றது. ட்ரைபல் கம்யூனிட்டி மலைவாழ் மக்கள் இன்னும் எஜுகேஷன் இல்லாமல் முன்னேறாமல் இருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து படித்து முன்னேற்றணுன்றது தான் இந்த ஜாதி கம்யூனிட்டி எல்லாம். ஓகேங்களா? இதுக்கும் லவ் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இல்லை. கேளுங்க அவங்களவே போயிட்டு, ஜாதி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறீங்களே, ஓகே, லவ் பண்ணதுக்கப்புறம் அந்த பசங்க சோத்துக்கு என்ன பண்ணுவாங்க? படிக்காமல் இந்த வயசில் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் சோத்துக்கு என்ன பண்ணுவாங்க? அவங்களோட முன்னேற்றத்துக்கான வழி என்ன? அதாவது அவங்க அம்மாவும் அப்பாவும் அது வரைக்கும் படித்து மேலே முன்னேறி வந்திருப்பாங்க, ஒரு லெவலுக்கு இருந்திருப்பாங்க. இப்போ இந்த பையன் வந்து லவ் பண்ணி, இல்லை அந்த பொண்ணு ஏதாவது லவ் பண்ணி மறுபடியுமே வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் டவுன் ஆகிட்டே போகும். இது உங்களுக்கு இல்லை, ஆக்சுவலாக நாட்டுக்கு ரொம்ப பாதிப்பு. ஓகேங்களா? ஃப்யூச்சருக்கு ரொம்ப பாதிப்பு. லவ் பண்ணால் மேரேஜ் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் வச்சுருங்க. ஸோ இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு லவ்வர்ஸ் டேன்றதை விட மேஜராக இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதை, கண்ட்ரி டெவலப்மெண்ட்டுன்றது இதுதான். இது இதில் மேஜராக அடியாகும். அடியாகாமல் பார்த்துங்க. எல்லாருக்கும் நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிகமாக கண்டென்ட் எடுத்துகிட்டு போவேன்னா ஆக்சுவலாக happy valentine's day நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். காதலர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.